இன்னைக்கு கம்பு அடை பண்ண போகிறேன். அதுக்கு 2 கப்பு கம்பு மாவு எடுத்துருக்கேன். 1 கப்பு முருங்கைக்கீரை, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, சால்ட்டு தேவையான அளவு போட்டு நல்லா பசஞ்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பசஞ்சிக்கோங்க. நல்லா பசஞ்சிக்கோங்க. பசஞ்சிட்டு அதை வந்து தட்டிக்கலாம். போட்டுட்டு அதை வந்து ஒரு தேவையான அளவு எடுத்து உருட்டி தட்டிக்கலாம். 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு இதில் வந்து பொட்டாசியம், மக்னீசியம், அயன் கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது. இது கீரையிலையும் கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது. அடை வந்துருச்சு. அது நல்லா 2 பக்கம் ப்ரௌனாக திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம்.